சரி, நடைபெற்றிருக்கிற மரணம் ரெண்டு கோணத்தில் புரிய வேண்டும். இறந்தவர்களில் கெட்டவர்கள் இருந்தால், முழுக்க முழுக்க இறைவனுக்கு பாவியானவர்கள் இருந்தால் இப்படி புரிய வேண்டும், இது இறைவனுடைய கோபம். காரணம், தௌபாவுக்கு வாய்ப்பில்லாத மரணம். மரணம் ஏதேனும் ஒரு வகையில் எதிர்பார்க்கப்பட்டதாக இருந்தால் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்பதற்கு வாய்ப்பு வழிகள் வந்திருக்கும். ஆனால் தௌபா இல்லாமல் மரணிப்பதால் இந்த மரணித்தவர்கள் பாவிகளாக இருந்தால் இது இறைவனின் தண்டனை என்று புரிய வேண்டும். நல்லவர்கள் மௌத்தாக இருக்கிறார்கள், சாலிகானவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் இது அவர்களுக்கு அருள் என்று புரிய வேண்டும், இறை அருள் என்று புரிய வேண்டும். ஏன் இது இறை அருள்? ஆம், வேதனை இல்லை, சக்கராத்து இல்லை, கஷ்டப்படவில்லை, படுக்கையிலே இருந்து பிறரை கஷ்டப்படுத்தவில்லை. இதுவெல்லாம் யோசித்து பார்க்கிற போது சக்கராத்து இல்லாத, மரண கஷ்டங்கள் இல்லாத லகுவான மரணம் நல்லடியார்களுக்கு வாய்க்கப்பெறும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் திடீர் மரணத்தை குறித்து கேட்டபோது இந்த வார்த்தை சொன்னார்கள், ராஹத்துல் லில் முஃமின் வ அஹ்ததுன் வ அஹ்தது அஸபின் லில் ஃபாஜிர். தீயவனுக்கு இது கைசேதமான மரணம், நல்லோர்களுக்கு இது அருளான மரணம்.